காவேரி, விஜய், கங்கா, குமரன் எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. நல்லா சாப்பிட்றாங்க எல்லாரும் உட்காந்து. அப்போ வந்து கங்கா கேட்குறாங்க காவேரி கிட்ட, ஏண்டி இந்த பணத்துக்கெல்லாம் நீ என்ன பண்ண? அப்போ நீ வந்து பணம் தான் காணா போயிடுச்சுன்னு சொல்லிட்ட, அப்போ பணத்துக்கு நீ என்னடி பண்ண அப்படின்னு கேட்கும்போது, இல்லைக்கா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பேர் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்டேலாம் எல்லார்ட்டையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கேட்டேன் எல்லார்கிட்டேயும், அவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அனுப்பி வச்சாங்கக்கா அப்படின்னு சொல்கிறாங்க இவங்க காவேரி சொல்கிறாங்க. அப்படியா, உண்மையாக சொல்லுடி, அங்கே எல்லார் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் இவ்வளோ தொகை வாங்கினியா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் என் ஃப்ரெண்டுக்கிட்டையெல்லாம் காலேஜில் படித்தாங்கல்ல அவங்கக்கிட்டையெல்லாம் நான் வாங்கினக்கா அப்படிங்கிறாங்க. இதை நம்பலை கங்கா. இல்லடி நீ பொய் சொல்கிற, வேறு ஏதோ நடந்திருக்கு, நீ இவரை கல்யாணம் பண்ணி அதனால் இவர் பணம் கொடுத்தாரா, நீ திடீர்னு இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டீல்ல அதனால் இவர் பணம் கொடுத்தாரா அப்படிங்கும்போது திரு திருன்னு முழிக்குது காவேரி. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. அப்புறம் எப்படி நீ நிவினை தானே லவ் பண்ண, எப்படி இவரை கல்யாணம் பண்ண சம்மதிச்ச அப்படின்னு கேட்குறாங்க. இவரை பார்த்தா ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கிறாருடி, ரொம்ப கோவக்காரராக இருக்கிறாரு. அப்படிலாம் இல்லைக்கா, ரொம்ப குழந்தைத்தனமாக பேசுவார்க்கா, ரொம்ப நல்லவர்க்கா, அவருக்கு வந்து யாருமே கூட பிறந்தவங்க யாருமே இல்லை, அப்பா அம்மாவும் இல்லை, இல்லை தாத்தா தானே வளர்த்தாரு, அதனால் நீ அப்படி சொல்கிறக்கா, அவர் பார்க்குறதுக்கு அப்படி இருக்கிறாரு, ஆனால் வந்து குணம் வந்து தங்கமான குணக்கா, ரொம்ப நல்ல மனுஷன்க்கா அப்படிங்கும்போது, உன் புருஷனை நீ விட்டு கொடுப்பியா அப்படிங்கிறாங்க அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அதுக்கு அப்படிலாம் இல்லைக்கா, உண்மையிலேயே அவர் நல்ல மனசு நல்ல குணம். அப்போ அவர்கிட்ட தான் நீ பணம் வாங்கினியா காவேரி, நீ திடீர்னு வந்து கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து நின்டியே, அப்போ எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு உன் மேலே, ஏன்னா நிவினை நீ உயிருக்கு உயிராக காதலிச்ச, அப்புறம் எப்படி இவரை வந்து சம்மந்தம் இல்லாமல் இவரை எதுக்கு கல்யாணம் பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, இவரை பிடிச்சிருந்துச்சி கல்யாணம் பண்ண, அதாண்டி எங்ககிட்டலாம் சொல்லாமல் நீ ஏண்டி பண்ணுன அப்படின்னு கேட்குறாங்க. ஓ மா மாமாவுக்கு தெரியுதுல்ல, குமரன் மாமாவுக்கு தெரியுதுல்ல இந்த விஷயம், என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைக்கா விடுக்கா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே விஜய் வந்துடுறாரு. என்ன ரெண்டு பேர் ரகசியம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கங்கா என்ன பண்ணுறாங்க, இருங்க உங்களுக்கு ஜூஸ் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஏன் நீங்கள் இப்போ பொழுதுக்கு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, இருங்க காவேரி உங்கள் கூட சேர்ந்து பார்க்கட்டும் அப்படிங்கிறாரு விஜய். அதுக்கு இல்லை இல்லை நான் பார்க்குறேன், நான் சமைக்கிறது தான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, அதனால் நானே சமைக்கிறேன் அப்படிங்கும்போது, இருங்க நானும் வரேன் கிச்சனுக்கு அப்படிங்கிறாரு. இல்லை இல்லை நாங்களே இருக்கிறோம், நாங்களே சமைச்சுக்கிறோம் அப்படிங்கிறாரு. இங்கே குமரன் வர்றாரு. குமரன் வந்து கிச்சனில் வந்து ஏதாவது வேணுமா க இது கங்கா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ ஒன்று வேணாம், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணுமே அப்படின்னு. இந்த பணம் எப்படி கிடச்சிச்சு, நர்மதா வந்து இதுக்கு ஆஸ்பத்திரி செலவுக்கு பணம்லாம் எப்படி கிடச்சி, காவேரி தான் புரட்டினா, எப்படி புரட்டினா, இவர் எப்படி தெரியும், அதாவது விஜய் வந்து அவர் அவளுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கும்போது, நம்ம குடியிருக்கிறோம் அதனால் தெரிஞ்சிருக்கும், விஜய்க்கு வந்து காவேரியை பிடிச்சிருந்துருக்கும், அதனால் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னு. இல்லைங்க நீங்கள் வந்து தெரியாமல் பேசுகிறீங்க, நிவினும் காவேரியும் அப்படி காதலிச்சாங்க, ரெண்டு பேரும் அவ்வளோ உயிருக்கு உயிராக காதலிச்சாங்க, ரெண்டு பேரும் விட்டு கொடுக்குறவங்க கிடையாது, இதில் ஏதோ இருக்குது, ஏதோ மர்மம் இருக்குது, கண்டுபிடிக்கிறேன் நான் அப்படிங்கும்போது, இதெல்லாம் உனக்கு தேவையா கங்கா? நீ உன் வேலையை பாரு, அவங்க எப்படியோ பண்ணிட்டு போகிறாங்க. அதெல்லாம் இல்லைங்க, எனக்கு டவுட்டு என்ன தெரியுமா, விஜய் தான் பணம் கொடுத்துருக்குறாரு. நர்மதா வந்து வைத்திய செலவுக்கு வந்து விஜய் தான் பணம் கொடுத்துருக்குறாரு. அவர் ஒரு கமிட்மெண்ட் வச்சுருந்துருக்கிறாரு. அதாவது என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் உனக்கு பணம் தர்றேன்னு காவேரி கிட்ட சொல்லியிருக்கிறாரு. பணம் தொலைஞ்சு போச்சு. பணம் தொலைஞ்சு போனதுனால இப்போ நம்ம வந்து நர்மதாவை காப்பாற்றணுங்கிறதுக்காக விஜயை வந்து காவேரி கல்யாணம் பண்ணியிருக்கிறா. இதுதான் நடந்திருக்கும் அப்படிங்கும்போது தூக்கி வாரி போடுறது இவருக்கு, குமரனுக்கு. என்ன அப்படி நடந்ததை அப்படியே சொல்கிறாளே இவ அப்படின்னு நினைக்கிறாரு. அதோட குமரன்ற அம்மா வர்றாங்க. அம்மா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் இவளுங்கிற இவளுங்கெல்லாம் கூத்தடிப்பாளுவ தம்பி, விஜய் கிட்ட சொல்கிறாங்க. கூத்தடிப்பாளுவோ, மரியாதை கொடுக்க மாட்டாளுவோ, மட்டு கொடுக்க மாட்டாளுவோ. நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா தம்பி? உங்களை பார்த்தா என் பிள்ளைய பார்த்த மாதிரியே இருக்குது, ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கிறீங்க அப்படின்னு விஜய் ஐஸ் வைக்குது அந்த அம்மா. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா, நம்ம நல்ல கேரக்டருமா நீங்கள் அப்படிங்கிறார் விஜயும் அவர் பங்குக்கு. உடனே கங்கா கோவம் வருது விஜய் மேலே. இவன் அவங்க போனவொடனே சொல்கிறாங்க, இவங்களை பற்றி உங்களுக்கு தெரியாது, எப்படி வறுத்தெடுப்பாங்க தெரியுமா, நல்லவங்களுக்கு நல்லவங்க, கெட்டவங்களுக்கு கெட்டவங்க, இவங்க இவங்கக்கிட்ட ஒரு நாள் கூட என்னால் இருக்க முடியாது, நீங்கள் வேணால் காவேரி கிட்ட கேளுங்களேன் அப்படிங்கும்போது, என்ன காவேரி உங்கள் அக்கா சொல்கிறது உண்மையா அப்படிங்கும். ஆமாம் பாஸ், எங்கள் அத்தைக்கிட்ட இருக்கவே முடியாது, அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா, அப்படியே வறுத்தெடுத்துருவாங்க எல்லாரையும், உங்களை பார்த்தோன்னே அப்படியே ஐஸ் வச்சு பேசிட்டு போகிறாங்க, இவங்களை போல் உண்டான்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வாங்க எல்லோரும் வெளியில் போயிட்டு வருவோன்னு விஜய் சொல்கிறாரு. போகலாம் போகலாம் அப்படிங்கிறாங்க கங்கா. நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, நான் இருக்கிறேன், நான் உங்களுக்கு நைட்டுக்கு சமைச்சு வைக்கிறேன் அப்படிங்கிறேன். என்னங்க நீங்கள் எப்போ பார்த்தாலும் சமைக்கிறேன் சமைக்கிறேன்னுக்கிட்டு, அதெல்லாம் வெளியில் சாப்பிட்டுக்கலாம் வாங்க கிளம்பி. குமரன் நீங்களும் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வாங்க, எல்லோரும் வெளியில் போயிட்டு வரோம். நீங்கள் போயிட்டு வாங்க சார், நாங்கள் வீட்டில் இருக்கோம் அப்படிங்க. இல்லை இல்லை வாங்க, நம்ம எல்லாருமே போயிட்டு வருவோம், நீங்களும் வாங்க, காவேரி கூப்பிடு அக்காவை வரட்டும் அப்படிங்கிறாரு. விஜய் வந்து நல்ல குணமாக பேசுகிறாரு. கங்காவுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் கங்காவுடைய சந்தேகம் தீரலை. இதைத்தான் மறுபடியும் நினைக்கிறாங்க, இவர் விஜய் வந்து காவேரியை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஏதோ ஒரு இது இருந்திருக்கு, ஒரு காரணம் இருந்திருக்கு. அதனால் வந்து விஜய் வந்து கேட்டிருக்கிறாரு, எனக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டால் உனக்கு வந்து அந்த தொகையை தர்றேன், அதனால் நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லியிருக்கிறாரு, இதுதான் நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க.